வணக்கம், என் பேர் ருத்ரமூர்த்தி மதுசான். நான் வந்தாரமுனையில் வசித்து கொண்டிருக்கேன். நான் தரம் ஒன்றிலிருந்து பதிமூணு வரைக்கும் எங்களுடைய ஊரில் இருக்கிற வந் விஷ்ணுமகா வித்தியாலயத்தில் தான் படித்து வந்தேன். நான் எங்களோட ஃபேமிலியில் ஏழு பேர். அம்மா, அப்பா, நான், எங்களோட அண்ணா, அடுத்த தங்கச்சி, ரெண்டு அக்கா. ரெண்டு அக்கா திரும்ப கல்யாணம் கட்டி போயிட்டாங்க. இப்போ நான், அண்ணா, தங்கச்சி தான். அப்பாவுக்கு இதய வருத்தத்தால் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அம்மா வீட்டில் தான் இருக்கிறவங்க. ஐடி கோர்ஸ் செய்யணுமென்று ரொம்ப நாள் ஆசை. ஏனெண்டா ஒரு ஒர்க்குக்கு அப்ளை பண்ணும்போது நான் ஐடி நாலேஜ் இருந்தால் தான் ஒர்க்குக்கு இம்பார்ட்டன்ட்னு சொன்னவங்க. அதுக்கு பிறகு நான் அதை பற்றி ஃபீல் பண்ணி செஞ்சுருக்கீங்களோ. பிஏ பிடிஇயில் செய்யணும்னு ஆசைப்பட்டேன் நாங்கள். ஆனால் ஃபீஸ் அதிகமாக இருக்கிறதுன்றதால எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லைன்றதால நாங்கள் போகலை. அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் இங்கே ஏற்கனவே செஞ்சதால் இப்படி part time job, part time கோர்ஸாக இது வந்து விகோட்டில் செய்கிறாங்க, நீ போய் பாருன்னு சொன்னதால தான் இங்கே வந்து நாங்கள் ஃப்ரீன்றதால ஜாயிண்ட் ஆகி செஞ்சு கொண்டிருக்கோம். இப்போதைக்கு ஓப்பனில் ப்ரைவேட்டாக ஒரு இதாக ஒரு இது செஞ்சு அதில் படித்து கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து எனக்கு பிசி ஆப்ரேட் பண்ணுறது எப்படின்னு தெரியாது உண்மைக்கும். இங்கே வந்த பிறகு அதை பற்றி நிறைய தெரிஞ்சு கொண்டேன். நான் இம்ப்ரூவ் ஆயினேன். மிஸ்ஸும் ஓகே, நீங்கள் பரவாயில்ல செஞ்சு பழகிறீங்கன்றாங்க. சர்டிஃபிகேட்டும் வேல்யூவாக இருக்கிறதால ஒர்க் ஒன்றுக்கு போகக்கூடிய அளவுக்கு எனக்கு இது உதவுன்ற நம்பிக்கையில் படித்து கொண்டிருக்கிறேன். இதை வந்து ஒருங்கிணைவு செய்த விவேகானந்தா சமுதாய அறக்கட்டளைக்கும் அனுசரணை வழங்கிய மனித ட்ரஸ்ட்டுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் ரஞ்சித்குமார் ஜெயரூப சஹானா. நான் வந்து கொடுவாமலையில் வசித்து கொண்டு வரேன். எங்களோட குடும்பத்தில் வந்து அஞ்சு பேர். நான், ரெண்டு தங்கச்சி, அம்மா, அப்பா. எங்களோட அம்மா அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து மாற்றுத்திறனாளிகள். எங்களோட அப்பா கூலி தொழில் செஞ்சு தான் எங்களை பார்த்து கொண்டு வரவர். நான் வந்து ஏ லெவல் வந்து செங்கலடி சென்ட்ரல் காலேஜில் படித்தேன். நான் ஏ லெவல் முடித்ததுக்கு பிறகு வந்து என்ன செய்கிறன்ற ஒரு ஐடியா இல்லாமலுக்கு இருந்தேன். நான் அந்த டைமில் வந்து கொஞ்சம் பேர் சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்தாங்க சொல்லி இப்படி விவேகானந்தாவில் வந்து கோர்ஸ் நடக்குதுன்னு சொல்லி தான் இங்கே வந்தேன். நான் இங்கே வந்து ஸ்டார்ட்டில் வந்து ஐடி செய்கிறதுக்கு ஆசையாக இருந்தது. அப்போ வந்து இங்கே கேட்டெடுத்த ஐடி வந்து லெவல் த்ரீக்கு கொஞ்சம் ஃபீஸ் வந்து என்னால் அந்த காசை வந்து கட்டி இல்லாமலுக்கு இருந்தது. பிறகு இங்கே கதைச்ச இடத்த வந்து ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் ஐடி செய்கிறாங்க, ஃப்ரீயாக செய்கிறாங்க என்று சொல்லி கேள்விப்பட்டு பிறகு அதில் வந்து சேர்ந்து நான் நான் வந்து ஸ்டார்ட்டில் இங்கே ஐடி கோர்ஸுக்கு வரக்குள்ளே வந்து எனக்கு வந்து பிசி எப்படி ஒன் பண்ணுறேன்னு கூட தெரியாது. எனக்கு அந்த மவுஸை பிடிச்சி வேலை செய்யக்கூட தெரியாது. இப்போ வந்து நான் அந்த பிசியை ஒன் பண்ணி மவுஸ் பிடிச்சி ஒரு முந்தி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகியிருக்கிறேன். அதுக்கு வந்து விவேகானந்தா காலேஜுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த கோர்ஸை வந்து எனக்கு ஒழுங்கமைப்பு செஞ்சு தந்த விவேகானந்த சமுதாய அறக்கட்டளைக்கு என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்வதோட இதற்காக வந்து அனுசரணை வழங்கிய மனிதநேயம் ட்ரஸ்ட்டுக்கு என்ற நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோர்ஸில் வந்து நாங்கள் மட்டும் இல்லாமலுக்கு எங்களை மாதிரி இன்னும் நிறையப்பட்ட கஷ்டப்பட்ட பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுக்கு இதுக்கு மேலே தங்களோட வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறேன்னு தெரியாமலுக்கு முடங்கி போய் கிடக்கிறவங்களுக்கும் இப்படி உதவிகளை செய்யணுமென்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.